தேச நலனுக்காக எத்தகைய சவால்களையும் சந்திக்க இந்திய விமானப்படை தயாராக இருக்க வேண்டும் என இந்திய விமானப்படை தலைமை தளபதி அமர் பிரதீப் சிங் வலியுறுத்தியுள்ளார். இந்திய விமானப்படை தினம் நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது. அத்துடன் இந்திய விமானப்படை தொடங்கப்பட்டு தொன்னூற்றி இரண்டு ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது. இதை முன்னிட்டு சென்னை தாம்பரத்தில் உள்ள இந்திய விமானப்படை தளத்தில் விமானப்படை தினம் கொண்டாடப்பட்டது. முப்படைகளின் தளபதி அனில் சௌகான் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். இதில் இந்திய விமானப்படை தலைமை தளபதி அமர் பிரதீப் சிங் வீரர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். பின்னர் விழாவில் பேசிய அமர் பிரதீப் சிங், இந்த நாளில் நாம் நமது சேவையை நமது நாட்டுக்காக மீண்டும் அர்ப்பணிக்கிறோம் என்றும், நாம் கடந்த காலத்தில் கற்றுக்கொண்ட பாடங்களில் இருந்து எதிர்கால தேவைக்கான சவால்களை சந்திக்க தயாராக வேண்டும் என்றும், தேச நலனுக்காக எத்தகைய சவால்களையும் சந்திக்க இந்திய விமானப்படை தயாராக இருக்க வேண்டும் என்றார். நடைபெற்று வரும் போர் பதற்றம் உள்ளிட்டவற்றை சமாளிக்கும் அளவுக்கு இந்திய விமானப்படை வலிமை வாய்ந்ததாக உள்ளதாகவும், நவீன தொழில்நுட்பங்களை புகுத்துவது, புத்தகங்களை செயல்படுத்துவதன் மூலம் எத்தகைய சூழ்நிலையிலும் சந்திக்கும் திறனை விமானப்படை பெற்றுள்ளது என இந்திய விமானப்படை தலைமை தளபதி அமர் பிரதீப் சிங் தெரிவித்துள்ளார்.